ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னா, நம்மளோட சின்ன தம்பி ஸ்கூல் சேர்க்க போகிறோம். அவனுக்காக லஞ்ச் பாக்ஸு, லஞ்ச் கூட ஸ்நாக்ஸ் டப்பா எல்லாமே வாங்குறதுக்காக தான் நம்ம திருக்கோயில் வந்திருக்கோம். திருக்கோயில் தங்கமட்டில் பார்த்தா சூப்பராகவே இருந்துச்சு. தம்பிக்கு தேவையான கேரியர் வச்ச மாதிரி கீழே ஒரு கப் மேலே ஒரு கப் இருக்கிற மாதிரி ரெண்டு இருக்க மாதிரி தம்பிக்கு தேவையான கேரியர் வாங்கியாச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா லஞ்ச் பேக் வாங்க, லஞ்ச் பேக்கும் வாட்டர் பாட்டிலும் வாங்க போயிருந்தோம். தங்க மெட்டலில் தான் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு கலெக்ஷன் எல்லாமே. தம்பி அங்கேருந்த ஸ்கூட்டி பார்த்துட்டு எனக்கு அதே மாதிரி வேணும் அப்படின்னு கேட்டிருந்தான். அது விலை பார்த்தீங்கன்னா 12,000 ரூபாய் இருந்துச்சு. சரிப்பா அப்புறமா வாங்கி தரலான்னு சொல்லிட்டு வந்தாச்சு. வாட்டர் பாட்டிலாம் எல்லாமே வந்து சூப்பராக இருந்துச்சுங்க. அப்படியே தம்பிக்கு தேவையான வாட்டர் பாட்டிலு, அப்புறம் நடு தம்பிக்கு வந்து ஷூவுமே வாங்க வேண்டியது இருந்துச்சு. நடு தம்பிக்கு ஷூ வாங்கிட்டு அப்படியே வந்து கிளம்பியாச்சு. கிளம்பி பார்த்திங்கன்னா தம்பிங்களுக்கு வந்து ட்ரெஸ் எடுக்க போயிருந்தோம். அதுக்கு முன்னாடியே நம்ம நடிஸ் குட்டி பார்த்திங்கன்னா ஐஸ்கிரீம் வேணும்னு கேட்டிருந்தாரு. அதனால் அவன் தம்பிக்கு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்துட்டு, அதுக்கப்புறம் வீட்டுக்கு தேவையான எண்ணெய், அதுக்கப்புறம் ஸ்நாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா மல்லாட்டை கேக்கு, இந்த எள் கேக்கெலாம் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து தம்பிக்கு வந்து வாங்கியாச்சு. அந்துனாவே ரொம்ப வந்து சாப்பிடுவாங்க தம்பிங்க ரெண்டு பேர்னாவே, மூணு பேருமே வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதுவுமே தம்பிங்களுக்கு வாங்கிட்டு, அதுக்கப்புறம் லக்கி ஸ்டோரில் பார்த்தீங்கன்னா தம்பிங்களுக்கான ஸ்கூல் ட்ரெஸ் அங்கே தான் கிடைக்கும். விவேகா பப்ளிக் ஸ்கூல். அதனால் நடு தம்பிக்கு மட்டும் ஸ்கூல் ட்ரெஸ் எடுத்தோம். சின்ன தம்பிக்கு பார்த்தீங்கன்னா ஸ்கூல்லேயே வந்து கொடுத்துருவாங்கன்றதால சின்ன தம்பிக்கு வாங்கலை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இந்த வீடியோ வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதுதான் தம்பிக்கு வாங்கின water bottle, lunch box, spoon, lunch கூட எல்லாமே வாங்கியிருக்கோம். நாளையிலேருந்து தம்பி வந்து ஸ்கூல் போக போகிறாரு. எப்படி போக போகிறான், அழாமல் போகிறானா என்னென்னு தெரியல. இவ்வளோ நேரம் ஆர்வமாக தான் நான் ஸ்கூல் போகிறேன் போகிறேன் அப்படின்ட்டு இருக்காரு. நம்ம நதிஷ் குட்டிக்கு பிடிச்ச மாதிரி அவர் இட்டுன்னு போயிட்டு லஞ்ச் பாக்ஸு, வாட்டர் பாட்டில் எல்லாமே வாங்கியாச்சு. Okay friends, bye.